ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரம் மீண்டும் பூதாகரமாக வெடிக்க தொடங்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் மகளிர் ஆணையத்தில் இருவரும் ஆஜரான நிலையில் அவர்களிடம் கடந்த மாதம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையின் போது தான் ஜாயை காதலித்து திருமணம் செய்து கொண்டதை மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும் அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா என ஆணையத்தின் விசாரணையின் போது மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியதாகவும் ஜாய் கிறிசில்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில தினங்களுக்கு முன் பதிவு ஒன்றை போட்டிருந்தார். ஆனால் நேற்று மாதம்பட்டி ரங்கராஜ் இதற்கு மறுப்பு தெரிவித்தும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் தான் மகளிர் ஆணையத்தில் எந்தவித ஒப்புதலும் அளிக்கவில்லை. ஜாய் கிறிசில்டா என்னை மிரட்டி திருமணம் செய்து கொண்டார். அந்த குழந்தைக்கு நான் பொறுப்பாக்க முடியாது. DNA test எடுக்கவும் நான் தயாராக உள்ளேன். அப்படி அதில் என்னுடைய குழந்தை என ரிசல்ட் வந்தால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தன்னை பற்றி அவதூறு பரப்பும் ஜாய் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க உள்ளேன் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து நேற்று இரவு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வாயிலாக விளக்கமளித்த ஜாய் கிறிசில்டா மிரட்டி கல்யாணம் பண்ண இவர் என்ன சின்ன குழந்தையா என சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். மகளிர் ஆணையத்தில் ஒன்றை பேசிவிட்டு வெளியே வந்து வேறு ஒன்றை கூறுகிறார். அங்கு DNA test வேண்டாம் என கூறிவிட்டு அறிக்கையில் DNA டெஸ்டுக்கு தயார் என வாய்க்கூசாம பொய் சொல்கிறார். என்னிடம் அவர் சம்பந்தப்பட்ட ஆயிரக்கணக்கான போட்டோக்களும் வீடியோக்களும் உள்ளன. அதையெல்லாம் வெளியிட்டால் உங்களுக்கே புரியும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் தனக்கு அனுப்பிய வீடியோ ஒன்றை சாம்பிளாக வெளியிட்டிருக்கிறார் ஜாய் கிறிசில்டா. அதில் ஹே பொண்டாட்டி சீக்கிரம் வந்துரு என வழிஞ்சு பேசுகிறார் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த வீடியோ என்ன மிரட்டலின் பெயரில் அனுப்பியதா என கேள்வி எழுப்பியுள்ள ஜாய் கிறிசில்டா இதில் அவர் லவ்வா பேசுகிறாரா இல்லை மிரட்டலின் பெயரில் பேசுறாரான்னு மக்களே பிளீஸ் சொல்லுங்க. கேக்குறவன் கேனைனா இருந்தா கேப்பையில் நெய் வடியுதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு என பதிவிட்டு பதிலடி கொடுத்துள்ளார் ஜாய் கிறிசில்டா. இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. முன்னதாக என்னிடத்தில் ஆயிரக்கணக்கான புகைப்படங்கள் உள்ளது. அவற்றையெல்லாம் வெளியிட்டால் அவர் விருப்பப்பட்டு என்னுடன் வாழ்ந்தாரா இல்லை மிரட்டலில் இருந்தாரா என்பது தெரிந்துவிடும். எல்லாம் பிளாக்மெயில் என்றால் நீங்கள் என்னுடன் உடலுறவு வைத்துக் கொண்டதும் பிளாக்மெயிலா? அதை மட்டும் ஏன் உங்கள் அறிக்கையில் குறிப்பிடவில்லை? ஏனென்றால் அது உங்கள் தேவை. ஆம்பளையாக இருந்தால் நீதிமன்றத்திற்கு சென்று DNA டெஸ்டுக்கு உத்தரவு வாங்கி வாருங்கள். அறுவை சிகிச்சை செய்து குழந்தை பெற்றுக்கொண்ட அனைவரையும் கடவுளாக பார்க்கிறேன் என்றும் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.